Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல தரமான 3 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் இருக்குது. 3 கன்றுகளுமே பார்த்தீங்கன்னா தண்ணி திணிக்கு நல்ல பெஸ்ட்டான கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றும் பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதி கன்று. 3 கன்றுகளுமே குறைய சொல்ல முடியாதுங்க. நல்ல நெட்டோட்டமாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த 3 கன்றும் பார்த்தீங்கன்னா அதாவது 10 மாதத்து கன்று தான் இந்த கன்றுகள். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 30,000 ரூபா வருது. ஆனால் 24,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காரு. கன்று பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு. முக லட்சணமான கன்றுங்க. கண்டிப்பாக வளர்ப்புக்கு நல்ல தரமான கன்று. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. அதே மாதிரி கன்றுகள் இவரிடத்துல இன்னும் நிறைய இருக்குது. 3 கன்றுகள் 4 கன்றுகள்னு சொல்லி டெய்லியும் அவர் வீடியோ அனுப்புகிறாரு நம்ம சேனலுக்காக. அதே மாதிரி நீங்கள் கால் பண்ணி பேசி Thirumbi paar channel சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணியும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கன்றுகள் நல்லா தரமாக இருக்குது. இவரிடத்துல கிடாரி கன்று வாங்கணுன்னா பெஸ்ட்டாக சீப் அண்ட் பெஸ்ட்டில் வாங்கிக்கலாம். ஏன்னா கிடாரி கன்றுகள் தான் முழுக்க முழுக்க இவர் சேல்ஸ் பண்ணுறாரு. அதனால் கிடாரி கன்று வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி எப்போ வேணாலும் பேசுங்க. இன்னும் நிறைய கன்றுகள் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா கன்றுகள் இன்னும் நிறையா நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கூட வாங்கிட்டு வரலாம். இருக்கக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் கன்றுகள் விற்பனை செய்கிறாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.